கனிவின் கரம் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஒரு வசனம் பார்க்க போகிறோம். வாங்க வசனம் பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. பாருங்க, சங்கீதத்தில் இந்த வசனத்தை பார்க்குறோம். சிங்கக்குட்டிகள், காட்டுக்கே ராஜாவா சிங்கம் இருந்தாலும் கூட தான் குட்டிகள் என்ன ஆகுமா, பட்டினியாக இருக்குமா. ஆனால் வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்கக்குட்டிகளே ஒரு நாள் தாழ்ச்சி அடையாது. ஏன்னா அந்த சிங்கம் என்ன பண்ணும், அதற்கான இரைகளை வந்து தேடி கொண்டு வந்து தன் குட்டிகளுக்கு கொடுத்துரும். ஆனால் அப் அந்த மாதிரி குட்டிகள் கூட, சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும்னு வேதம் சொல்லுது. பாருங்க, இந்த வேதத்தில் அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. அது கூட பட்டினியாக இருக்கும். ஆனால் அதை விட விசேஷம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. பாருங்க, விசேஷமாக நமக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை, ஆண்டவரை தேடுற பிள்ளைங்க ஒரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையில் குறைவுபட்டு ஒரு நாளும் போக மாட்டாங்களாம். யார் அப்படி குறைவுபட்டு போகாமல் இருப்பாங்கன்னா, மேலே வசனம் பாருங்க, சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கர்த்தரை தேடுற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாதான். யாருக்கு குறைபடாதுன்னா அவருக்கு பயந்தவர்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ பயமே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிறிஸ்தவங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் தேவனுக்கு பயப்படுகிற பயன்றது இருக்கிறதே கிடையாது. ஆண்டவர் என்ன வசனத்தில் கொடுத்துருக்கிறாரு அதற்கு ஆப்போசிட்டாக பண்ணுறவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இதை செய்யாத ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார்னா அதுக்கு முன்னாடி ஒரு கட்டளை மாதிரி ஒன்று வைப்பார். யாருக்கு குறைவில்லை, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் கர்த்தருக்காக கீழ்ப்படிஞ்சு இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவு ஒன்றும் ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்க முடியல அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வசனம் தெளிவாக சொல்லுது, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு தான் குறைவில்லை. நம்ம ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் தேவனுக்கு இது பிரியமான காரியமா, கர்த்தர் இதை அங்கீகரிக்கிறாரா என்று பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவாய் குறைகள் குறைவுகள் இருந்தாலும் கர்த்தர் வந்து அவர் தேடுற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாமல் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்வார். தேவனுக்கு பிரியமாய் நம்ம நடக்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் வந்து நம்மளை நிச்சயமாக அந்தந்த காரியத்தில் நம்மளை ஆசீர்வதிப்பதையும் உயர்த்துறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த காரியத்தில் ஒரு குறைவில்லாமல் நம்மளை நடத்துவார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கீழ்ப்படியாமல் அவர் என்ன வசனம் சொல்கிறார் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம செய்துட்டு அதுக்கு பிறகு தேவனை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுதோ கூப்பிடும் பொழுதோ நம்முடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகள் குறைபட்டிருக்கும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அநேக நன்மைகள் குறைபட்டு காணப்படுது. இந்த காரியம் வாழ்க்கையில் சக்ஸஸ் இல்லைன்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு குறை, வந்து இருக்கும் நம்மக்கிட்ட. அதை சரி பண்ணும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அந்த காரியத்தில் ஒரு வெற்றி நாம் பார்க்க முடியும். ஆகவே நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடாமல் அவர் நம்மை நடத்துவார். ஆபிரகாமை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உத்தமனாக நடப்பான் என்று ஆண்டவர் வந்து வைராகியமாக ஆபிரகாமை பார்த்து சொல்கிறாரு. ஆகையினால சகல ஜனங்களுக்குள்ளும் அவர் ஆசீர்வதிக்கிறாரு. பூமியின் வம்சங்களெல்லாம் அவருக்குள்ள ஆசீர்வதிக்கப்படுது. நாமும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்மையும் பங்குள்ளவர்களை கர்த்தர் மாற்றி நம்மளை வந்து எல்லா வித குறைகளுக்கும் நம்மளை நீங்களாக்கி நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன். God bless you.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.